இந்த விடுதலை புலிகளில் பணம் வந்து கனடாவில் யார் யார்கிட்ட இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லி இந்த காணொலியில் வடிவ அலசி பார்ப்போம் அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் வாழ்தலின் இது நான் முழக்கம் தெரியும் பலர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க அட இவன்கிட்ட புலிகாசு அப்படி இருக்குது இவன்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி அண்மையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் உண்டு பதிவு செய்கிறேன் கேளுங்கள் என்ன நடந்தேன்னு சொல்லி சொன்னால் சில நேரங்களில் இந்த அவையிலும் தயாரெண்டா நாங்களும் தயாராக ஒரே கிரவுண்டில் நின்று தானே வேணும் ரங்க கேட்கத்தானே வேணும் அப்போ ஒரு சம்பவம் உண்டு ஒருவர் அவர் ஒரு பிளாட்டில் இருந்தவர் தமிழில் மக்கள் விடுதலை கழகத்தில் இருந்தவர் கொக்குவிலை சேர்ந்தவர் சீட்டு சுற்றினவர் என்று சொல்லி சொன்னால் அதாவது பிளாட்டில் இருந்தவர் கொக்கு விலை சேர்ந்தவர் சீட்டு கனடாவில் சுற்றினவர் என்று அவரை ஆக்களுக்கு தெரியும் அவர் ஒருவர பார்த்து சொல்லியிருக்கிறார் ஒரு விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு இங்கே பணம் செய்யத்தொருதரை பார்த்து சொல்லியிருக்கிறார் இதுவனுக்கு பு புலி காசுலான்னு வந்து வீடு வாங்கினோன்னு பின்ன இவர் சொன்னவர் வந்து அவரும் பொழுது மக்கள் விடுதலைக்கழகத்திலான் இருந்தவர் புலாட்டிலான் இருந்தவர் அவர் கொஞ்சம் கதைக்க தெரிஞ்ச பொடியர் அப்போ அவர் சொல்லியிருக்கிறார் அண்ணன் நீங்களும் இங்கே தான் வீடு வாங்கினீங்க நீங்கள் அவ்வளோத்துக்கு வாங்கினீங்கன்னு கேட்டிருக்கேன் அப்போ அவர் சொல்லியிருக்கிறார் அஞ்சூருக்கு வாங்கினேன்னு சொல்லியிருக்கார் அப்போ இவர் சொல்லியிருக்கிறார் இந்த புலிகளுக்கு வேலை செய்கிறவர் இருக்கிறாரோ அவர் முன்னூறுக்கு தான் வீடு வாங்கினார் இதா கொஞ்சம் காலம் முன்னேந்து நான் கதையை சொல்கிறேன் இப்போ இந்த காசுக்கெல்லாம் வீடு வாங்கிடலாம் அப்போ அவர் கேட்டிருக்கிறார் அப்போ நீங்கள் புலாட்டில் இருந்து அடித்து கொண்டு அந்த காசில் தமிழீழ மக்கள் கழகத்துலேருந்து அடித்து கொண்டு அந்த காசில் அஞ்சூறுக்கு வீடு வாங்கியிருக்கிறீங்க சரி அவர் புலிகளில் இருந்து அடித்த பணம் பண்ணுவேன் எப்பமேன் அடித்த பணத்தில் முந்நூறுக்கு தான் வாங்கியிருக்க அப்போ ஆர் பெரிய கள்ளன் ஆர் பெரிய திருடன் தோன்ற அவர் வாயடைச்சு போயிட்டேரான் அதுக்கு பிறகு அப்போ யார் இந்த கதையில் காவி கொண்டு பண்ணுறதுக்கு தான் நான் சொன்னேன் முன்னாள் போராளிகள் இருக்கிறீங்கல்ல நீங்கள் ஆயுதம் தூக்குறதுக்கு ஒரு அமைப்பு போயிருப்பீங்கல்ல அவையில் எல்லாரையும் நான் நேசிக்கிறேன் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு இன இப்படி கஷ்டப்படுதுன்றதுக்காண்டி உங்களோட வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு தயாராகிருந்தீங்கள் சரிதானே அதை நீங்கள் பிறகு பின்னால் பாதை மாறி தலைமைகள் மாறி போனாலும் அது வேறு பிரச்சனை ஆனால் அவைகளுக்கு எங்கள் எல்லாேருக்கும் ஒரு பெரிய இடம் இருக்குது நான் அரசியல்வாதிகளை மதிக்கிறே இல்லை அப்படின் தானே என்று சொன்னால் அவன் இப்போ அரசியல்வாதியாக இருக்கிறவன் எல்லாம் வந்து சட்டம் படிக்கிறதுக்கு நீங்கள் ஆயுதம் தூக்க போனீங்க அவன் சட்டம் படிக்கிறதுக்கு தன்ட சொந்த சுயநலத்துக்காண்டி போயிருக்காள் நீங்கள் உங்களுக்கு பொது சிந்தனை ஒன்று வந்திருக்கு அந்த வகையில் நான் மதிக்கிறேன் அப்போ இதே மாதிரி பல விஷயங்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த காசு யார் யார்கிட்ட கனடாவில விடுதலை புல பணம் இருக்கிறதுன்றத பின்னே சொல்ல போகிறேன் அதையும் சொல்ல போறேன்னு கேளுங்க அப்ப பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் என்ன என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா இந்த மாமாக்கள் தான் புலிகாசு ஒருதன் வந்து தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக காய்ச்சிட்டான்ண்டா இவன்கிட்ட புலிகாசு இருக்குது இவன் புலிகள் கொடுத்துத்தான் கதைக்கிறான் புலிய பினாமி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க அப்ப இவையில யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாக பணம் கொடுத்தவனான்னு பாத்தீங்கன்னு சொன்னான் உண்மையாக பணம் கொடுத்தவனாக இருக்காது இது வந்து பௌத்த சிங்கள அரசின்ற மாமாக்களாக தான் பெரும்பாலும் இருக்குது இவகிட்ட நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா ஆ நீங்கள் பிள்ளைகளுக்கு பணம் கொடுத்தனீங்களோ அவ்வளோ கொடுத்த நீங்கள் எத்தனை மில்லியன் கொடுத்த நீங்கள் உங்கள்கிட்ட ரிசீப்ட் இருக்கா கேட்போமா யார்கிட்ட கொடுத்தனீங்கன்னு கேட்டால் உடனே அப்படியே திருட்டு மொழி முழித்து தலை இங்கே காலுக்கு வந்துடும் அப்படித்தான் நெருப்பினோம் அப்போ இவையென்ற வில பின்னலை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏன் இவியல் சொல்லினோம்னு சொல்லி பார்ப்போம் அதாவது ஒரு தமிழ் இனம் வந்து பேரெழுச்சி கொள்ளக்கூடாது தமிழ் செயற்பாட்டாளர்கள் தான் விடுதலை புலிகளுக்கு பணம் செய்து கொடுத்துருப்பினும் அப்போ எல்லாம் வந்து இந்த மக்கள் அவையே பணம் அடித்தவன் இவன் ஆசை ஆசைவன் தான் வாங்கி கொண்டு போனவன் வச்சுருந்துக்கிறான் என்று சொல்லி நினைக்கணும் அப்படி நினைச்சாதான் இவையல் வந்து மக்கள் மத்தியில் மாட்டினம் அப்படி பௌத்த சிங்கள பேரினவாதம் வந்து ஒரு பெரிய ஒரு இதோண்ட திட்டம் உண்டை போட்டு அதை கொடுத்து விட்டுருக்கு அப்போ அதை கொடுத்து விட்டோடனே அந்த பழத்தை சாப்பிட்டு கொட்டை போடுறாக்கெல்லாம் நிவியல் இப்போ ஒரு குருவிகிட்ட ஒரு பழம் எடுத்து அந்த குருவியை அந்த அந்த பழத்தை சாப்பிட்றது அந்த இனிப்பை சாப்பிட்றதுக்காண்டி அங்கே பழத்தை சாப்பிடுவோம் அது பறந்து போயிங்களேன் இந்த இடத்துல கொட்டையை போவோம் அதுதான் அந்த இனப்பெருக்கு இதுகள்னு சொல்லி நம்ம இதை ப படிச்சிருப்பேன் சின்ன வயசில் அது மாதிரி தான் இவியலும் வந்து அங்கே இருந்து எடுத்துட்டு சில பேர் வந்து தங்களை தெரியாமலே இந்த பின்னலில் மாட்டுப்பட்டு எதிரிக்கு உழைக்கினேன் பிளேந்தானே அப்போ இவன் பணம் பொறாமையும் ஸ்ரீலங்கா அரசிட்ட பணம் பொறாமையும் உழைக்கின அப்போ இவியல் வந்து தங்களை உணர்ந்து கொள்ளணும் வந்து இது ஒரு வள பின்னலுக்கு தாங்கள் அடித்து கொடுக்குறேன்னு சொல்லி ஆ தமிழின்ன பேரெழுச்சி வரக்கூடாதுக்கு அடித்து கொடுக்கணும் இன்னும் கொசிப் கதைக்கிறாக்கல் ரீக்கு நம்ம இல்லை அதாவது வம்பு கதைக்கிறது அதாவது இட்டு கதைக்கிறது ஆ இந்த சும்மா சந்தையில் நின்று கதைக்கிற மாதிரி ஒரு பம்பளக்கிற ஆ வம்பளக்கிறேன்னா வச்சுள்ள அப்படியான ஆக்களும் இதை தூக்கி கொண்டு திருவினா அப்போ இதை ஏன் செய்யணும்னு சொல்லி பார்த்தோம்னா சும்மா உதாரணமாக பார்ப்போம் நல்ல வடிவாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ கனடா போன்ற நாடுகளில் வந்து அஞ்சு லட்சம் மக்கள் தமிழ் மக்கள் இருக்கணும் சரி மூன்று லட்சம் இருப்போம் இருப்பினம் வைப்போம் அப்போ இவ்வளவு பேரும் வந்து பெரும்பான்மையான ஆட்கள் வந்தது விடுதலை புலிகளுக்கு ஆதரவு செய்து சொல்லி இங்கே கருத்து கணிப்பெல்லாம் இருக்குது அதாவது தமிழர் அல்லாத தேர்ட் பார்ட்டி எடுத்த கருத்து கணிப்பெல்லாம் இருக்குது அப்போ அவையிட்ட பணம் வாங்கி விடுதலை புலிகளுக்கு அனுப்பினது அது யாரும் மறக்க முடியாது எல்லாருக்கும் தெரியுமா வீடு வீடு ஆட்கள் போய் காசு சேர்ப்பினோம் அப்போ இந்த மாதிரி இந்த படிநிலை இருக்குமென்று சொல்லி சொன்னால் விடுதலை புள்ளின்ற அந்த இது வந்து இப்போல்லாம் அழிஞ்சு போயிட்டு தான் இப்போ பழைய விஷயங்களை சொல்கிறேன்டா உங்களுக்கு இந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக இருக்குமெண்டா ஒரு ஆஃபீஸ் இருக்கும் அந்த ஆஃபீஸில் வந்து ஒரு பணிமனை இருக்கும் அங்கே பொறுப்பாளர் இருப்பினும் நாலஞ்சு பொறுப்பாளர் இருப்பினா ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒரு பொறுப்பாளர் இருப்பினா அங்கே இந்த ஏரியாக்காரர்ன்னு சொல்கிறேன் வியர்ந்து அதாவது போகிற ஆக்கள் இங்கே ஏரியாக்காரர் என்றால் ஒவ்வொரு ஏரியாவாக ஒரு தொகுதி தொகுதியாக பிரிச்சிருக்கு அப்போ அதில் வந்து நிறைய பேர் சின்ன வயசு ஆக்கள் இருப்பினம் வயசான அக்கள் இருப்பினம் அப்படி நிறைய பேர் வேலை செய்வோம் கிட்டத்தட்ட இப்போ பாருங்கள் மூணு மூன்று லட்சம் மக்கள் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருந்தேன்டா ஆரஞ்சு முப்பது அப்போ அவ்வளவு வீடுகளையும் தட்டப்படும் அப்போ தட்டுறதுக்கு இத்தனை ஆயிரம் பேர் வேலை செய்திருப்பினா சரி சும்மா ஆனதுக்கு ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்திருப்பினமென்று வச்சாலும் அப்போ அந்த மக்களை பயமுறுத்துறதுக்கு அந்த அவன் காசை கொடுத்து அந்த அவையில் இந்த ஏரியாக்காரருன்னு சொல்கிறார்கள் இருக்கணும் வீடு கட்டி த பிரச்சாரம் செய்துட்டு பரப்புரை செய்துட்டு விடுதலை பொறுப்பாளர் மாதிரி சொல்லிடுறதை சொல்லிட்டு பணத்தை வாங்கி ரிசீட்டை கொடுத்துட்டு அந்த காசை கொண்டே பொறுப்பாளர்கிட்ட கொடுத்துருப்பினான் அப்போ அந்த காசு அடித்த ஆட்கள் யாராக இருப்பினம்னு சொன்னால் இந்த மக்கள்கிட்ட போனாக்கள் இல்லை மக்கள்கிட்ட போனார்கள் இல்லை கொண்டு கொண்டே பொறுப்பாளர்கிட்ட கொடுத்துருப்பினான் அப்போ அந்த காசு விடுதலை புலிக்கு அந்த வேலை செய்த இல்லையும் அந்த பொறுப்பாளர்களையும் யார் வேறு அடிச்சினோம்னு தெரியல அடிச்சிருப்பினம் என்று சொன்னால் அழிஞ்சு போச்சு அமை இப்போ அதை வந்து நான் ஒத்துக்கொள்கிறேன் இருப்பின வேண்டதுன்னா எல்லாருக்கும் தெரியுமா அது ஆனால் இப்போ வந்து இப்படி இவன் ஏன் இப்படி காய்ச்சி கொண்டு வரையினம் சொன்னால் இந்த தமிழ் செயற்பாட்டாளர்களை முடக்கவணும் ஒருதரும் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக கேட்கக்கூடாது கதைச்சா இவனுக்கு புலிக்காசு அப்படி இப்படின்னு முத்த உ முத்திர உத்தி விடுறது இதுதான் அதுக்கு பின்னால் இருக்கிற அந்த பூனைக்குட்டி விளங்குதா அப்போ இந்த பூனைக்குட்டியை உடைச்சு வந்து வெளியில் எடுத்தால் தான் நமக்கு எல்லாருக்கும் வந்து தமிழ் தேசிய ஒரு பேரெழுச்சி பெறும் தமிழன் வந்து ஒரு தன்னுடைய அந்த கனவு உலகத்து இந்த பயணத்தை வந்து தொடரலாம் இது ஒரு தடை இப்போ அதாவது எதிரி கொண்டாந்து போட்ட ஒரு தடை புலிக்காது அது இது இதெல்லாம் போட்டு ஒரு செய்கிற ஒரு தடை அப்போ இதை வந்து நாம் உடைச்சி முன்னுக்கு வரணும் அதுக்காக அவையிட்ட தக்க கேள்விகளை கேட்கணும் நீ காசு கொடுத்தியா ஆ வேறு எந்த விலை பின்னலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் வெளிப்படுத்தணும் மக்கள் இதுதானே மக்களே வாழ்தலினுது நாமார்க்கும் குடியலும் நமனே நேஞ்சோம்